Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தொடர் சரிவுக்கு பிறகு நிஃப்டி இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங், ஒரு இரநூத்தி பதினோரு புள்ளிகள் வந்து அதிகரித்து இருபத்தஞ்சி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. நியரஸ்ட்டாக டே ஹைகிட்ட வந்து க்ளோஸ் வச்சுருக்கு நிஃப்டி. ஏன்னா இன்றைக்கி காலையில் ஓப்பனே market வந்து ஒரு மைனஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் வந்து டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு. பட் ஓப்பன் ஆனாலும் இன்றைக்கான டே லோ வந்து இருபத்தஞ்சி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு டே லோ. ஆல்மோஸ்ட் இந்த கேப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபில் ஆகிருக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய கேப் அப் கொடுத்துச்சு, அந்த கேப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து ஃபில் ஆச்சுன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கான லோ வந்து இருபத்தஞ்சி முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு வந்துட்டு அங்கேருந்து சடனாக சப்போர்ட் எடுத்து market வந்து டே ஹை இருபத்தஞ்சி எழுநூறு வரைக்குமே நியரஸ்ட்டாக வந்திருக்கு. இருபத்தஞ்சி எழுநூறு வரைக்கும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு முந்நூறு பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்சிங் trade வந்து நடந்திருக்கு லோ கிட்ட இருந்து. இப்போ இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கு எப்படி இருக்கும், வீக்லினுடைய எக்ஸ்பைரி திரும்ப இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் அடுத்தது என்ன, கீழே திரும்ப சப்போர்ட்லாம் எங்கே எடுக்கும். ஏன்னா இன்றைக்கான market வந்து பார்த்தோம் பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தொடர் செல்லிங்க்கு பிறகு இன்றைக்கி வந்து நல்லாவே வந்து ஒரு க்ரீன் கேண்டில் வந்து கொடுத்துருக்கு. இது வந்து நிஃப்டினுடைய டே கேண்டில் சார்ட் இது. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் நம்ம சப்போர்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து இருபத்தஞ்சி அறநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது இருபத்தஞ்சி ஐநூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது இருபத்தஞ்சி ஐநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட்டு ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் ஒன்று நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு இந்த இருபத்தஞ்சி எழுநூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தஞ்சி எழுநூற்றி எண்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தஞ்சி எட்நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது எல்லாமே மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா இன்றைக்கி market இல் வந்து நல்ல வந்து ஒரு அப்சைடு வந்து கொடுத்துருக்கு. நாளைக்கான வீக்லி எக்ஸ்பைரி எப்படி இருக்கும், இருபத்தஞ்சி எட்நூறுக்கு மேலே க்ளோஸ் வைக்குமா இல்லை இருபத்தஞ்சி அறுநூறுல க்ளோஸ் வைக்குமா? இப்போ நாளைய market நம்ம பை அபோவ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இருபத்தஞ்சி எழுநூற்றி இருபது இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்த லெவல்ஸ் வந்து எட்நூற்றி இருபது வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. எட்நூற்றி இருபது, எட்நூற்றி நாற்பது இந்த ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி எழுநூற்றி இருபது கீழே போக மேலே போகலை அப்படின்னா market கீழே வருது அப்படின்னா அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அறுநூற்றி இருபது வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கும்.
நல்ல செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூற்றி எண்பதை பிரேக் பண்ணால் மட்டும்தான் திரும்ப நல்லாவே செல் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. நம்ம செல்லிங் கன்சிடர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சி ஐநூற்றி எண்பது கீழே market வந்து சஸ்டைனாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். அது வரைக்கும் கீழே வரும்பொழுது நம்ம இந்த அறநூற்றி இருபது அறநூறு ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்துச்சு அப்படின்னா திரும்ப மேலே போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல பையிங் அப்படின்னா இருபத்தஞ்சி எழுநூற்றி இருபதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நல்லா பை ஆக சான்சஸ் வந்து இருக்குது. நல்ல செல்லிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தஞ்சி ஐநூற்றி எண்பது கீழே market சஸ்டெயினாக இருக்குங்கிற பட்சத்தில் தான் நம்ம செல்லிங்கவே கன்சிடர் பண்ணணும். இப்போ நாளைய மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்டேக்கான லெவல்ஸ் வந்து இதுதான். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.